Hi friends, welcome to South Indian web channel. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ஆம்பியன்ஸ்லாம் வந்து வேற லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இன்றைக்கும் வந்திருக்கேன். சும்மா சூப்பராக இருக்குது ஆம்பியன்ஸ்லாம். ஸோ எதுக்காக இன்னைக்கு மறுபடியும் நான் வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அன்னைக்கு நம்ம வந்து பீஸாலாம் வந்து சாப்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க, அங்கே வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, நீங்கள் பீஸா ஃபிஷ் எஸ்கலப்போட நிறுத்திட்டீங்க. ஸோ அங்கே வந்து பர்கர், அதாவது சிக்கன் எஸ்கலப் பர்கர் வந்து ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரோட்டாக்குள்ளே வந்து நூடுல்ஸ் வைக்கிற ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து சரி நம்ம ஏன் அதை மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ லே மெமரிஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து சொல்லணும்னா நல்லா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டேஷன்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பர்கரோட சிறப்பு அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பர்கரில் பன் வச்சு பார்த்துப்பீங்க. ஸோ இங்கே வந்து இதில் வந்து பர்கரில் பன்னே வராது. ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தான் கொடுத்துருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டஃபிங்ஸு. இதை வந்து பிடிக்க கூட முடியல என்னால். ஸோ இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். வா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா வந்து இந்த சீஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க போல இருக்குது. ஏன்னா யூனிக்காக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம், இந்த லே மெமரிஸ் ரெஸ்டாரண்ட்டை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, எடுத்து பார்ப்பீங்க. ஏன்னா வந்து பாண்டிச்சேரியில் யூனிக்கான ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு மிக சிறந்த இடம்னே சொல்லுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குங்க. ம் ஆக்சுவலாக பத்தோட பதினொன்னா இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் இது கிடையவே கிடையாது. நம்ம சேனல் சார்பாகவே சொல்ல முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ரெஸ்டாரண்ட்டு. கண்டிப்பாக வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டு எல்லாருக்குமே தெரியணும். நீங்கள் வெளியூர்லேருந்து கண்டிப்பாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை குறித்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃபுட்டு, செம்ம ஃபுட்டு. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அது மட்டும் தெரியுது. ஏதோ நார்மலாக ஏதோ வச்சோம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஒரு ஒரு டிஷ்ஷும் சரி யூனிக்காக இருக்குது. அதுக்காக மெனக்கெட்டுருக்காங்க. அவ்வளோ இதாக இருக்குது. பாருங்களேன், எவ்வளோ ஸ்டஃபிங்ஸ் பாருங்கள். ம் சூப்பராக இருக்குது. சீஸ்லாம் அப்படியே பூந்து விளையாடி இருக்காங்க. பாண்டிச்சேரியில் ஃபுட்டு எங்கடா சூப்பரான ஃபுட்டுலாம் எங்கடா சாப்பிட்லாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக் டிஷ்ஷஸ்ஸு, டேஸ்ட்டு அல்டிமேட்டு. இது வரைக்கும் நம்ம இங்கே நிறையா சாப்பிட்ருக்கோம். இந்த எஸ்கலப் பர்கரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. தரமான பர்கர் இது, சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நான் வந்து வேறு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம எதுக்கே வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு இது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கிட்ட போய் பார்த்தேன், மிரண்டேன். அது என்ன வித்தியாசமாக இருந்தது. சரி, நானும் அதையே ஆர்டர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இது என்னென்னு முதல்ல பாருங்கள். இங்கே பாருங்களேன், அப்படியே தந்தூரியா இது வந்து கிரில்லா தெரியல. ஸோ அப்படியே சாஸை ஊற்றி அப்படியே பரட்டி இருக்காங்க பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ்ட் சிக்கன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சில்லி ஒரு சாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ ரெட் சில்லி சாஸ் மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சாஸு நல்லா க்ரீமியாக வந்து ஊற்றிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குமா. ஸோ அதனால் கூட வந்து ஒரு ஒரு முட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதேமாதிரி கொஞ்சம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைலாம் இருக்குது. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால ஸோ நம்ம வந்து மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா பார்க்குறதுக்கு எனக்கே இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதனால் வந்து வாங்கி வந்துட்டேன். இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, ஃபுல்லாக க்ரீமாக இருக்குது. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையால. ஆஹா, தந்தூரியில் அப்படியே சாஸ் ஊற்றி வச்சுருக்காங்க. அப்பா, ரொம்ப செம்ம டேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெஸ்டாரண்ட் உண்மையுமே சொல்கிறேன், எக்ஸ்ட்ராடினரி ரெஸ்டாரண்ட் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது ஃபுட்டு. பா, இந்த ஒரு இதுவே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு. இந்த சாஸ் பார்ப்போம் தனியாகவே, செம்ம சூப்பரு. அடுத்தது ஃப்ரெஞ்சு ஃப்ரையை ஒரு கடி கடிச்சிக்கலாம். டூ டேஸ்ட் சிக்கன் நாங்களே, இப்போ அது ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த ஒயிட் சாஸ் ஊற்றிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தந்தூரி சிக்கன் தான். எவ்வளோ பெருசு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பர். இந்த ரெஸ்டாரண்ட்டை யாருக்கு வேணால் நம்பி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஒர்த்தான ரெஸ்டாரண்ட்டு. ஒரு முட்டை, அசிஷுவல் முட்டை எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஆஃப் பால் இதுதான் கொடுத்துருக்காங்க.
இந்த ரெஸ்டாரண்ட் வந்து சாதாரணமான ரெஸ்டாரண்ட்டே கிடையாதுங்க. ஃபுட்டு ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரில. ஆக்சுவலாக வந்து வார்த்தையே கிடையாது. அவ்வளோ அமேசிங் அமேசிங் ரெஸ்டாரண்ட் இது. திருப்பியும் சொல்கிறேன், இது ஏதோ வந்து பத்தோட பதினொன்னா இருக்கிற ரெஸ்டாரண்ட் இது கிடையாது. கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டான ரெஸ்டாரண்ட்டு, செம்ம டிஃப்ரெண்ட்டான ரெஸ்டாரண்ட்டு. பாண்டியிலேயே வந்து டாப் லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்னே சொல்லலாம் இது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட ஃபுட்டு தான் நார்மலாக இல்லாமல் யூனிக்கான ஃபுட்டு, எல்லாமே யூனிக்காக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. ஆம்பியன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாக யாராவது வந்து கேட்குறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டை எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுப்பா, நாங்கள் வெளியூர்லேருந்து வரோம் அப்படின்னா இந்த இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டு நம்ம சேனல் சார்பாக சொல்ல முடியும், ஒண்டர்ஃபுல் ரெஸ்டாரண்ட்னே சொல்ல முடியும். அவ்வளோ அல்டிமேட் ஃபுட்டு கண்டிப்பாக வந்து தெரியணும். இது கண்டிப்பாக தெரியணும். இந்த மாதிரி ஃபுட்டை வந்து கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக இப்படி வந்து டேஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரியலி ரியலி ஒரு ஒர்த்துன்னு சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்டு யூனிக்காக இருக்குங்க. ஸோ எப்படி வந்து ஒரு வீடியோவில் கவர் பண்ணுறதுனே தெரில. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை கண்டினியூ வந்து நான் நெக்ஸ்ட் இதில் போடுறேன். ஸோ அந்த வீடியோ பாருங்கள். கண்டினியூ வீடியோ வந்து வரும். ஏன்னா நான் வந்து சொல்லியிருக்கிறது வந்து பரோட்டா குல் சிக்கன், அதாவது குடைக்குள் மழை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து பரோட்டா குல் சிக்கன் அது வந்து வரப்போகுது. ஸோ இந்த ஃபுட்டை நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபுட் ப்ரியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக இந்த ரெஸ்டாரண்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அமேசிங் ஃபுட்டை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி செஞ்சு சாப்பிட முடியும்.